நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிறது இலங்கையின் சுதந்திர தினம். இலங்கையின் சுதந்திரம் தினம் நாளை அனுஷ்டிக்கப்பட இருக்கின்ற, அதாவது சிங்களவர்களால் கொண்டாடப்பட இருக்கின்றது. அதே சுதந்திர தினத்தை தமிழர்களால் புறக்கணிக்கப்படுகின்றது. இது ஏன், என்னத்துக்காக என்பதை பார்ப்போம் வாங்க. அதற்கு முதல் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கள். உங்களோட ஆதரவு எனக்கு அதிகமாக தேவை. மிகவும் குறைந்த வியூஸ் வந்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் வேதனை தான். மெனக்கட்டு வீடியோக்கள் போட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் சப்ஸ்கிரைப்பும் குறைவாக தான் இருக்குது. தயவுசெய்து உங்களை ஆதரவை தாங்க. தொடர்ந்து சுதந்திர தினம் நாளை சிங்களவர்களால் கொண்டாடப்படுகிறது. இந்த சுதந்திரம் என்பது பல ஆண்டுகளுக்கு முதல் வெள்ளக்காரர்களால் வெள்ளக்காரர்களால் எமக்கு பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் விட்டு செல்லப்பட்டது. அதாவது பிரிட்டிஷ் அரசாங்கம் இருந்த அன்றைக்கிருந்த ஆட்சியாளர்கள் என்று கூறக்கூடிய சிங்களவர்கள், தமிழர்கள் இருவரின் கையிலும் இந்த நாட்டை கொடுத்துவிட்டு சென்ற போது இந்த தமிழர்கள், அதாவது தமிழர்கள் ஒரு அந்த ஒற்றுமை இல்லாத தன்மையும், அந்த விட்டு கொடுத்து, அதாவது தங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லை, இன்றைக்கு வரைக்கும் அதுதான் பிரச்சனை, தங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லை. சிங்கள மக்கள் இன்றைக்கு நல்லா தேங்காயும் புட்டுமாயிரி இருக்கிறது போல காலாகாலத்துக்கு நமக்களோட அப்படி தான் இருப்பாங்க, நமக்கு தேவையானதை தருவாங்க, நமக்கு தேவையானதை செய்வாங்க என்கின்ற ஒரு அந்த ஒரு நல்ல எண்ணத்தில் இவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், சிங்களவர்களின் கைகளில், பௌத்தர்களின் கைகளில் ஆட்சியை ஒப்படைத்து விட்டார்கள். ஆனால் இது தெரிந்தவர்களுக்கு தெரிந்திருக்கும் வரலாறு. தமிழர்கள் தமிழர்கள் தமிழ் கட்சி தான் முதல் முதல் உருவாகிற மாதிரி ஒரு இதில் படித்த நான். அதே போல் அப்படி உருவாகி ஆட்சி செஞ்சும் ஒரு தமிழர் தான் ஒரு கட்சி உருவாக்கி ஆட்சி செஞ்சும் அந்த பிட்டும் தேங்காய் பூவும் போல சிங்களவர்களும் தமிழர்களும் வாழ்ந்ததால் சிங்களவர்களின் கையில், சரி உதாரணத்துக்கு தற்போது தேர்தல் நடந்து இருவரும் சமனான வாக்குகள் பெற்றால் இரண்டு வருடம் நாங்கள், இரண்டு வருடம் அவர் என்று சொல்லி ஆள்றது போல, சரி நம்ம ஆட்சியில் இருந்தா என்ன, நம்ம அதிகாரத்தை வச்சிருந்தா என்ன, நம்ம இந்த நாட்டை ஆண்டா என்ன, அவர் ஆண்டா என்ன, அவரை வச்சுக்கொள்ளட்டும், நமக்கு தேவையானதை நமக்கு தருவார் தானே, எல்லாரும் ஒன்றா தானே வாழ போகிறோமேன்னு சொல்லி அந்த ஒரு தூக்கி கொடுத்தது தான் தமிழர்கள். தமிழர்கள் தான் தூக்கி பௌத்தர்களின் கையில் கொடுத்து அவர்கள் அந்த ஸ்ரீலங்கா நாட்டை கைப்பற்றி பௌத்த சாசன முறைப்படி எல்லாத்தையும் மாற்றி அமைச்சு எல்லா ஜாப்புகளையும் திருத்தி புதுசாக ஜாப்புகள் எழுதி பௌத்தத்துக்கு தான் முன்னுரிமை, சிங்களத்துக்கு தான் முன்னுரிமை, பெரும்பான்மை சிங்களந்தான் என்று சொல்லி அவர்கள் எல்லாத்தையும் நிர்ணயிச்சு நிர்ணயித்து எழுதியிருக்கிறார்கள். அப்போ விட்டு கொடுத்ததாரு தமிழர். அப்போ இதை சிங்களவர்கள் அந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் விட்டுத்து சென்ற நாளை ஒரு சுதந்திரம், தங்களுக்கு சுதந்திரம் கிடைத்த மாதிரி தமிழர்கள் தான், தமிழர்களும் விட்டு கொடுத்து விட்டார்கள், பிரிட்டிஷ் அரசாங்கமும் விட்டு கொடுத்து விட்டது. தங்களுக்கு ஒரு சுதந்திரம், அதாவது இந்த இலங்கை நாட்டை வெள்ளைக்காரர் ஆண்டு கொண்டு அதை விட்டு அவர் நாட்டுக்கு செல்லும் போது தங்களுக்கு சுதந்திரம் கிடைத்ததாக எண்ணி அன்று தொடக்கம் இன்று வரை அந்த சுதந்திர தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். மிக மிகவும் ஒரு விமர்சையாக கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். அதுதான் சுதந்திர தினம் என்று கொண்டாடுகிறார்கள். அதே இது தமிழர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் முப்பது வருட காலமாக, அதாவது தமிழர்களை விட்டு கொடுத்து போட்டு அதற்கு பிறகு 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 வந்த ஆட்சியாளர்கள், சிங்கள அந்த ஒரு பகுத்த ஆதிக்கம் கொண்டவர்கள், சிங்கள ஆதிக்கம் கொண்டவர்கள், சில எல்லா மனிதர்களும் நல்லவும் இல்லை, எல்லா மனிதர்களும் கெட்டவர்களும் இல்லை. ஆனாலும் அப்படியான ஒரு ஆதிக்கம் கொண்டவர்கள் தமிழர்களை அடித்து மிதித்து துவைத்து ஆக்கிரமிப்புப்படுத்தி நிலங்களை அபகரித்து பிரச்சனை பண்ணும்போது அவர்களுக்கு எதிராக வீறு கொண்டு எழுந்து முப்பது வருடம் முப்பத்தைந்து வருட காலமாக பெரும் போர் இலங்கையில் ஏற்பட்டது. உலகமே அறிந்த விடயம். அந்த பெரும் போரில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தோற்கடிக்கப்பட்டது. தோற்கடிக்கப்பட்டு இன்று பதினேழு வருடங்களை தொடுகின்ற நிலையில் தமிழர்கள் இந்த இலங்கை அரசாங்கம் கொண்டாடுகின்ற சுதந்திர தினத்தை ஒரு கரிநாளாக வெறுக்கின்றார்கள். இது சிங்களவர்களுக்குத்தான் சுதந்திரம், எங்களுக்கு சுதந்திரம் இல்லை என்று. ஒரு போர்த்துகேய அரசால் விடுபட்டு போனதை தான் சிங்களவர்கள் கொண்டாடுகிறார்கள். தமிழர்களுக்கு சுதந்திரம் இல்லை, இதுவரைக்கும் எதுவும் கிடைக்கவில்லை என்று தான் போராட்டம் நடத்தப்பட்டது. நான் நினைக்கிறேன் முப்பது வருட கால போராட்டத்தை நடத்தி, ஆயுத முனையை வைத்து போராட்டம் நடத்தி அதற்கு அசைஞ்சு கொடுக்காத சிங்கள அரசாங்கம், சிங்கள ஆட்சியாளர்கள், பௌத்தர்கள் சுதந்திர தினத்தை புறக்கணிப்பதாலேயோ அவர்களுக்கு எதிராக ஆர்ப்பாட்டங்களை நடத்துவதாலேயோ சுதந்திர தினத்தில் அன்று அதை வெறுத்து ஆர்ப்பாட்டங்களை ஏற்பாடு செய்வதாலேயோ எந்த விதமான ஒரு பிரியோசனமும் நடக்கப் போகாதென்றது தான் என்ற கருத்து. ஏனென்றால் தமிழர்களுக்கு தீர்வு தருவதாக இருந்தால் எப்படி தந்திரி எப்போ தந்திருக்க வேணுமென்றால், இந்த ஆயுதமுனை போராட்டம் உச்சகட்டத்தில் இருந்த காலத்தில் விடுதலை புலிகளிடம் தரப்படை, வான்படை, கடற்படை என்று முப்படைகளையும் கட்டி பெரும் அரசாங்கமே நடத்திய காலம், அதுக்கு கூட பயந்து வியர்ந்து தமிழர்களுக்கான தீர்வை தராத இந்த சிங்கள அரசாங்கம் இந்த சுதந்திர தினங்களை வருடா வருடம் புறக்கணித்து உலக நாட்டுக்கு காட்டுவதால் எந்த விதமான பிரயோசனமும் இல்லை. வீணாக மக்களையும் எனர்ஜியையும் வீணாக்கி இந்த அரசியல்வாதிகள் உண்மையிலே அரசியல் லாபம் தேடுவதற்காக செய்கின்றார்கள் என்றுதான் இதை கருத்தில் கொள்ள வேண்டும். உண்மையில் தமிழர்களுக்கு சுதந்திரம் இல்லை, அதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும். தமிழர்களின் நிலங்களில் பௌத்த விகாரை கட்டப்படுகிறது, தமிழர்களின் நிலங்களில் தொல்பொருள் ஆராய்ச்சி போர்ட் குத்தப்படுகிறது, தமிழர்களுக்கு என்று ஒரு ஆட்சி அதிகாரம் சாதாரண பிரதேச பிரதேச சபையில் கூட இல்லை, மாகாண சபையில் இல்லை, எதுலேயுமே இல்லை. அதை ஏற்றுக்கொள்ள வேண்டியது. ஆனால் இதை புறக்கணிக்கிறோம் என்று சொல்லி அன்றைய நாளை ஆர்ப்பாட்டம் செஞ்சு அதை செஞ்சு தங்கட அரசியல் லாபத்தை தேடி தங்கட ஆட்சியை கைப்பற்றி தங்கட பதவியை கைப்பற்றுவதற்காகவே இந்த புறக்கணிப்பு நடப்பதாகத்தான் எனது கருத்து. எது எப்படியோ நாளைக்கு இவர்கள் என்னதான் புறக்கணித்தாலும் பெரும்பான்மை ஆட்சியை கொண்ட சிங்கள அரசாங்கம் பௌத்தர்கள் நிச்சயமாக அவர்களின் வேலையை அவர்கள் நாளாந்தம் செய்து கொண்டு தான் இருப்பார்கள். நாம் தமிழர்கள் புறக்கணிப்பதால் சுதந்திர தினம் செய்ய வேண்டாம் என்று விடையும் மாட்டார்கள். அடுத்த வருடம் அவர்களுக்கான உரிமையை கொடுத்து போட்டு நம்ம சுதந்திரம் செய்வோம் என்று நினைக்கவும் மாட்டார்கள். அது நடக்கவும் மாட்டுது. அதை புரிஞ்சு கொண்டு மக்கள் எல்லாம் இருக்க வேணும் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கள். நன்றி.